ஜீவகாருண்ய ஒழுக்கத்தோடு நீங்கள் வச்சிங்கன்னா நிச்சயமாக இது நிறைவேற்றி தரப்படும். அப்படிப்பட்ட சபைக்கு தான் முருகப்பெருமான் தலைவராக தலைமை பீடத்திலே அமர்ந்திருக்கிறார். இந்த சபையில் நீங்கள் என்ன கேட்டாலும் கொடுப்பாங்க.
மேலுங்க இப்போ நம்ம மற்ற கோயிலுக்கெல்லாம் போகும்போது வேண்டுதல் வந்து முடியெடுக்கிறேன், பொங்கல் வைக்கிறேன், அந்த மாதிரியான வேண்டுதல்லாம் வச்சுக்கிறாங்க. அது மூலயமா அவங்களுக்கு நல்லது நடக்கணும்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த கோயிலில் எந்த மாதிரி வேண்டுதல் வச்சா நல்லது நடக்கும் அப்படிங்கிற விளக்கங்களை எங்களுக்கு சொல்லுங்கள்.
இந்த திருச்சபை திருக்கோவில் என்பது எங்களது ஓங்கார குடிலாசன் வந்து குரு வழிபாடு, அதாவது சித்தர்கள் வழிபாடு, ஞானியர் வழிபாடு தான் வந்து சொல்கிறாங்க. ஞானியர் வழிபாட்டில் வந்து இந்த தேங்காய் உடைக்கிறது, பழம் வைக்கிறது, ஊதுபத்தி வைக்கிறது, மற்றபடி மொட்டை போட்டுக்கிறது, இந்த விஷயம்லாம் இங்கே கிடையாது. இதெல்லாம் நாங்கள் சொல்லலை. இதையெல்லாம் சொல்லாமல் ஜீவதயவோடு இரு, அன்பாயிரு, கருணையாயிரு, ஜீவர்கள் பால் அன்பு காட்டு, இப்படியெல்லாம் காட்டினீங்கனால உனக்கு அந்த தகுதி வந்துடும். எப்போ வந்து நீ அன்பாக இருக்கிறியோ, எப்போ பணிவாக இருக்கிறியோ, அப்போ சித்தர்கள் வந்து இது ஒரு நல்ல ஆன்மா என்பதாக அவர்கள் என்ன பண்ணுவாங்க, இறங்கி வந்து உங்களுக்கு கருணை செய்வாங்க. அதனால தான் இந்த திருச்சபை திருக்கோவிலை கட்டி எல்லாரும் ஞானியர் திருநாமத்தை அனுதினமும் நீங்கள் சொன்னீங்கன்னா ஞானியர்களே உங்களுக்கு அருளாசி வழங்குவார்கள். நீங்கள் கோயிலில் போய் மாதக்கணக்காக நாள் கணக்காக இருந்தால் கூட சமயத்தில் வந்து நடக்காத காரியங்கள் இந்த திருச்சபை திருக்கோவில் குமரகிரியில் இருக்கக்கூடிய இந்த திருச்சபை திருக்கோவிலில் வந்து முருகப்பெருமானை வழிபட்டு இந்த அவர் தான் தலைவனாக இருக்கார் இங்கே. அந்த தலைவன்கிட்ட உங்கள் வேண்டுகோளை எதை வைத்தாலும் நிச்சயமாக நிறைவேற்றி தருவார் என்பது எனது அனுபவ உண்மை.
இப்போ நாமத்தை சொல்ல சொல்கிறீங்க, இப்போ சித்தர்கள் வழிபாடுன்னு சொல்கிறீங்க. நம்ம எப்படி நாமத்தை நம்ம சொல்கிறது? நம்ம அப்படி போகிற போக்கில் சொல்லிட்டு போகலாமா, இல்லை வந்து இங்கே திருச்சபை திருக்கோயிலில் வந்து தான் சொல்லணும்னு சொல்கிறீங்களா, இல்லை நம்ம எங்கே இருக்கும்போது சொல்லலாம், எப்படி சொல்லலாம், அதை பற்றியான விளக்கங்களை சொல்லுங்கள்.
மற்ற கோயில் குளத்துக்கெல்லாம் போகிறதுன்னு சொன்னால் அங்கங்கே வழிபாடு முறைகள் அதுக்குன்னு நீங்கள் எல்லாம் செஞ்சுட்டு போகணும் வரணும்னு. இங்கே திருநாமத்தை சொல்கிறதுக்குங்க ஒரு கட்டுப்பாடும் இல்லைங்க. நீங்கள் படுத்திருக்கும் போதும் சொல்லலாம், எழுந்திருக்கும் போதும் சொல்லலாம், குளிக்கும் போதும் சொல்லலாம். ஒரு பிரயாணம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் பஸ்ஸில், அந்த பஸ்ஸில் போகும்போதும் நாமத்தை சொல்லலாம், ட்ரெயினில் போயிருக்கீங்க நாமத்தை சொல்லலாம். நீங்கள் எப்பப்போ உங்களுக்கு மனதில் நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்களுடைய நாமத்தை நீங்கள் சொல்லலாம். இப்படி நாமத்தை நீங்கள் சொல்ல ஆரம்பித்து ஒரு வாரம் ஒரு மாதத்துலேயே, இது வந்து நான் கொஞ்சம் அதிகமாகவே சொல்கிறேன், ஒரு வாரத்திலேருந்து ஒரு மாதத்துக்குள்ளேயே நீங்கள் திருப்பி திருப்பி ஓம் அகத்தீசாய நம, ஓம் அகத்தீசாய நம, ஓம் அகத்தீசாய நமன்னு திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருங்களேன். அந்த திருப்பி திருப்பி சொல்ல சொல்லவே உங்களுக்கு ஒரு எந்த காரியத்தை நோக்கி நீங்கள் போகிறீங்களோ அந்த காரியம் வெற்றி ஆகிடும். வெற்றியான உடனே உங்களுக்கு விஷயம் தெரிஞ்சிடும், என்னடா ஒரு பேரை சொல்கிறதுலேயே எவ்வளவு விஷயம் நடக்குது, அப்போ இவங்க கிட்ட போய் இவங்களுடைய அருளை பெற்றால் எவ்வளவு நடக்கும்ங்கிற சூட்சமத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அவ்வளவுதான். அப்போ நாம ஜபம் சொல்லுவதாலேயே இவ்வளவு விஷயம் நடக்குதான்னா சத்தியமாக நடக்கும். அதனால தான் சொல்கிறாங்க, ஐயா வந்து 131 மகான்களை கொடுத்து அந்த போற்றி தொகுப்பை எடுத்து கொடுத்துருக்காங்க. அதில்